வேதாகமத்தின் மரங்கள் மற்றும் அதன் பயன். கொப்பேர் மரம் ஆதியாகமம் 6:1 நோவாவின் பேழை செய்ய பயன்பட்டது. சித்தீம் மரம் யாத்திராகமம் 25:10 ஆசரிப்பு கூடாரத்தின் பணிமுட்டுகள் செய்ய பயன்பட்டது. ஒலிவ மரம் யாத்திராகமம் 27:20 30 30 அதிகாரம் 24ஆம் வசனம் எண்ணெய் மற்றும் அபிஷேக தைலம் செய்ய பயன்பட்டது. தேவதாரு மரம் 2 சாமுவேல் 6:5 இசைக்கருவிகள் செய்ய பயன்பட்டது. கேதுரு மரம் 2 சாமுவேல் 5:11 சாலமோனின் தேவாலயத்தில் கட்டுமான பணிக்கு பயன்பட்டது. காட்டத்தி மரம் லூக்கா 19:4 சகேயு இயேசுவை காண பயன்பட்டது. கிச்சிலி மரம் உன்னத பாட்டு 2:3 நேசருக்கு ஒப்பாக கூறப்பட்டது. வாதுமை மரம் எண்ணாகமம் 17:9-7 ஆரோனின் கோல் துளிர்த்ததும் பழங்களை கொடுத்ததும் இந்த மரத்தின் கொப்பிலிருந்துதான். கர்வாலி மரம் 2 சாமுவேல் 18:9-10 அப்சலோமின் தலைமுயற்சிக்கு உயிர் போனதும் இந்த மரத்தில்தான். பேரீச்சை மரம் நியாயாதிபதிகள் 4:5 தெபொராளின் இருப்பிடம் இங்குதான் இருந்தது. பனை மரம் சங்கீதம் 92:12 நீதிமானுக்கு ஒப்பாக சொல்லப்பட்டது. நீதிமான் பனையைப் போல் செழிப்பது போல கர்த்தருடைய பிள்ளைகள் யாவரும் செழிப்பார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம்.